Hello, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அருணா. நான் ஒரு இங்கிலீஷ் டீச்சர். எனக்கு வந்து எல்லாரும் ஆங்கிலம் பேசுகிறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு எளிதான முறையில் ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுக்கணுங்கிறது ஒரு ஆசையில் தான் இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக தமிழ் மூலமாக உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக ஆங்கிலத்தை கற்றுக் கொடுத்துடலாம். ஸோ இந்த சேனலில் ரெண்டு விதமான வீடியோஸ் வரும். ஒரு வீடியோ வந்து பேசுகிற சரளமாக நம்ம பேசுகிறதுக்காக நான் சொன்ன மாதிரி படிப்படியாக கற்றுக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து மாணவர்கள் கிராமருக்காக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறதை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு கிளாஸ்க்கு வர்ற மாணவர்கள் அந்த கிராமர் கற்றுக்கிறதுக்கு, இலக்கணம் கற்றுக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. For example, complex sentences, compound sentences, direct and indirect speech, passive and active voice. So அதுக்கெல்லாம் அவங்களுக்கு எளிதான முறையில் தமிழ் மூலமாக சொல்லிக் கொடுக்கறதுக்கும் நம்ம ஒரு செட் ஆஃப் வீடியோஸ் பண்ணுவோம். இன்னொரு செட் ஆஃப் வீடியோஸ் of course வந்து நம்ம தமிழ் மூலமாக இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு. சரிங்களா? ஸோ இப்போது we will start our first lesson. So இப்போது நம்ம ஃபஸ்ட்டு லெசன் என்னன்னா, நம்ம ஒரு பையனை பற்றி பேசுகிறோன்னு வச்சுக்கோங்க, ராம். ஸோ ராம் எனது தம்பி. அவன் ரொம்ப நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம திருப்பி திருப்பி ராம் எனது தம்பி, ராம் மிகவும் புத்திசாலி, ராம் 8வது வகுப்பில் படிக்கிறான், ராம் தினமும் சைக்கிளில் ஸ்கூலுக்கு செல்கிறான். இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ராம் ராம்னு சொல்லிட்டு இருக்க மாட்டோம் தானே. தமிழை பேசுறச்சி கூட நம்ம ஃபஸ்ட்டு வாட்டி அவரோட பேரை சொல்லுவோம். கரெக்டாக ஐடென்டிஃபிகேஷனுக்காக ஃபஸ்ட்டு வாட்டி நம்ம ராம் எனது தம்பின்னு சொல்லுவோம். அடுத்த வாட்டி நம்ம என்ன சொல்லுவோம், அவன் மிகவும் புத்திசாலி, அவன் தினமும் பள்ளிக்கு சைக்கிளில் செல்கிறான். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் வாட்டிக்கு அப்புறம் அந்த ராங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாமல் நம்ம அவன்கிற அந்த ஒரு பொது சொல்லுக்கு போயிடுவோம். கரெக்டா? ஸோ அதுதான் நம்ம அந்த பொது சொற்கள், ஒரு பெண்ணையோ இல்லை ஒரு ஆணையோ அல்லது ஒரு மிருகத்தையோ இல்லை ஒரு அக்ரிணை பொருளையோ குறிக்கிற அந்த பொது சொற்கள், அதுதான் இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கற்றுக்க போகிறோம். சரியா? ஸோ என் கூட கொஞ்சம் போர்டை பாருங்க. இப்போ ராம் எனது தம்பி, right? Ram is my brother, அதற்கான ஆங்கில வாக்கியம். இப்போ அவன் புத்திசாலி. ஸோ அவனுக்கு பதில் நம்ம சொல்ல வேண்டிய சொல் இங்கிலீஷ்ல he is smart. So அவனுக்கான வார்த்தை இங்கிலீஷ்ல ஹி. சரிங்களா? அடுத்தது கீதா எனது தோழி. So Geetha is my friend. அவள் ஒல்லியாக இருக்கிறாள். ஸோ இந்த அவளுங்கிறதுக்கு பதில் நம்ம இங்கிலீஷ்ல சொல்ல வேண்டிய வார்த்தை பொது சொல் ஷி.
ரைட்? இப்போ அவனுக்கு ஹி, அதாவது ஆண் என்றால் ஹீ சொல்ல வேண்டும், பெண் என்றால் ஷி. இது ஒருமை வார்த்தைகள். இப்போ கீதாவும் ராமும் விளையாடுகிறார்கள். இப்போ நம்ம ஒருமையிலேருந்து பழமைக்கு போகிற சொல்லுக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு பேர் இல்லை ஒருத்தருக்கு மேலே இருந்தால் we have to use word நம்ம அவர்கள்னு சொல்லுவோம். கரெக்டா? நம்ம அவர்கள்னு சொல்லுவோம். ஸோ அவர்களுக்கான வார்த்தை இங்கிலீஷில் தே. ரைட்? தே. ஓகே. நானும் கீதாவும் சாப்பிடுகிறோம் அப்படின்னா நானும் இன்னொருத்தரும் இல்லை நானும் நிறைய பேரும், நானும் அந்த இதில் சேர்ந்துட்டேன்னா we have to word நாங்கள்ங்கிற வார்த்தைக்கு we have to use the word we. சரியா? இப்போ நான் ஓடுகிறேன், நான் மாத்திரம் என்னை பற்றி சொல்லிக்கணும்னா நான்கிற வார்த்தைக்கு இங்கிலீஷில் ஐ. சரிங்களா? இப்போ ஒரு அக்ரிணை பொருளோ இல்லை ஒரு மிருகத்தையோ நம்ம குறித்து சொல்கிறோம். நாய் குலைக்கிறது. ஸோ நாய் குலைக்கிறதுக்கு it is barking. So ஒரு அக்ருணை பொருளுக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தை இல்லை ஒரு மிருகத்துக்கு யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தை இட். அது குலைக்கிறது. ஸோ இட்னா என்னது? அது. சரிங்களா? நீ அல்லது நீங்கள். ஸோ ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் தனியாக மரியாதைக்கான வார்த்தை கிடையாது. ஓகே, நீ நீங்கள் ரெண்டுத்துக்குமே யூ தான். You are coming. ஓகேங்களா? ஸோ டு ரிவைஸ் பண்ணலாமா? இப்போ அவன் என்றால் ஹி, அவள் என்றால் ஷி, அவர்கள் என்றால் தே, நாங்கள் என்றால் வி, நான் என்றால் ஐ. ஒரு அக்ரிணை பொருளையோ இல்லை ஒரு அனிமலையோ குறிக்கிற சொல் அது, அதுக்கு இட். நீ அல்லது நீங்களுக்கு நம்ம சொல்கிற வார்த்தை யூ. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம தனியாக போர்டில் எழுதி படிக்கலாம். ஸோ இப்போ ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணலாம். அவன்னா ஹி, ஆண்க்கு நம்ம யூஸ் பண்ணுற சொல், அவள்னா ஷி, அவர்கள் அதாவது பன்மை, ரைட், அதுக்கு தே. நாங்கள், ரைட், நானும் இன்னொருத்தரும் இல்லை நானும் இன்னும் நிறைய பேர், அதுக்கு வி. நான்னா ஐ. நீ அல்லது நீங்கள், அது பன்மைக்கும் சரி இல்லை வயசானவங்க சின்னவங்க எதிரே இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற சொல் யூ. அது இது ஒரு மிருகமாக இருக்கலாம் இல்லை ஒரு உயிரற்ற பொருள், டேபிள், டிவி, அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தை இட். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும், நம்ம தமிழை வந்து நம்ம மரியாதை கொடுத்து பேசுவோம். இப்போ நம்ம பாட்டி வராங்கன்னா அவள் வருகிறாள்னு சொல்ல மாட்டோம், கரெக்டாக? அவங்க வராங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது தமிழை, அது இங்கிலீஷில் அப்படி கிடையாது. இங்கிலீஷில் அந்த மரியாதைக்குரிய சொல் கிடையாது. ஸோ அவங்க 50 வயசு கிழவி 60 வயசு கிழவியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, நம்ம அதுக்கு யூஸ் பண்ணுற வார்த்தை ஷீ தான்.
ஓகேங்களா? ஸோ வயசுக்கு இல்லை மரியாதைக்காக தனியாக சொல் கிடையாது ஆங்கிலத்தில். இப்போ சிறியவர் பெரியவர் ஒருமையாக இருந்தால், ஒருத்தர் தான் இருந்தால் அவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுற, அவங்க ஆணாக இருந்தால் நம்ம யூஸ் பண்ணுற சொல்லு ஹீ தான். அதே மாதிரி சிறியவர் பெரியவர் ஒருமை ஒருத்தர் தான் இருந்தாங்கன்னா அவங்க பெண்ணாக இருந்தால் நம்ம யூஸ் பண்ணுற சொல்லு ஷி. அதே மாதிரி நீ அல்லது நீங்கள், அது ஒருமை பன்மை எதுவாக இருந்தாலும் ஒருத்தர் இருந்தாலும் உங்களுக்கு எதிராக நீங்கள் யூ தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் இருந்தாலும் யூ தான். அதே மாதிரி சின்னவங்க இருந்தாலும் யூ தான், பெரியவங்க இருந்தாலும் அந்த ஒரே ஒரு சொல்லு தான் you. So இப்போ எங்கள் பாட்டி வராங்க அப்படிங்கிறதுக்காக they are கம்மிங்னு நீங்கள் சொல்லக்கூடாது. You have to say she is coming தான். ஏன்னா பாட்டிக்கும் நம்ம ஷீ தான் யூஸ் பண்ணணும், தாத்தாக்கும் நம்ம ஹீ தான் யூஸ் பண்ணணும். அவங்கங்கிறதுக்காக நம்ம தேங்கிற வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் வைக்கலாம். நீங்கள் எவ்வளோ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ டெஸ்ட்டுக்கு வருவோம். இப்போது வருண் எனது தோழன். ஸோ இந்த இடத்துல நான் பிளாங்க் வச்சுருக்கேன். இந்த கோட்டை நீங்கள் நிரப்பணும். கரெக்டான வார்த்தை வருண் ஆண் இல்லையா? ஸோ அதுக்கான வார்த்தை என்னங்கிறத நீங்கள் நிரப்பணும். அதே மாதிரி ரமா வருகிறாள். ஸோ அதுக்கான வார்த்தை என்னது? பிளாங்க்ல டேஷ் is coming, அவள் நாங்கள் சாப்பிடுகிறோம். ஓகே, நாங்களுக்கான இங்கிலீஷ் வார்த்தையை நீங்கள் இங்கே போடணும். சரிங்களா? Okay, alright. So கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும் இந்த channel. So I will see you in the next class. So அடுத்த கிளாஸில் நம்ம நான் அவன்கிட்ட சாக்லேட் கொடுத்தேன், அதுக்கான வார்த்தை என்னது? ஓகே, அவள் என்னிடம் ஒரு பூ கொடுத்தாள், அதுக்கு என்ன வார்த்தை? ஸோ அவகிட்ட, அவன்கிட்ட இருந்து, ஸோ இதுக்கெல்லாம் என்ன வார்த்தை? அதுக்கு நம்ம அடுத்த கிளாஸில் நம்ம கற்றுக்கலாம். Okay, see you in the next video. Bye.